Mini electrical wire rope இன்றைக்கி தான் நான் வாங்கியிருக்கேன். அந்த வெயிட் தூக்குற மிஷினில் நம்ம மினிமம் ஐநூறு கிலோ தூக்கிக்கலாம். இது ஒரு சின்ன இதுதான். இந்த மிஷினை எதுக்காக வாங்கியிருக்கேன்னா, ஒரு பில்டிங் கட் பண்ணுற மிஷினுக்காக இதை வாங்கியிருக்கேன். ஏன்னா வால் கட் பண்ணும்போது ரொம்ப டேஞ்சராக இருக்கிறதுனால இந்த மிஷினை வந்து அதில் செட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணி வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வீடு செட் பண்ணும்போதும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய நேரங்களில் பில்டிங்கில் வேலை செய்யும்போது மினிமம் ஒரு ஐநூறு கிலோ வரைக்கும் தூக்கிக்கலாம். நாம் ரூஃபிங் ஷீட்லாம் மேலே ஏற்றுறதுக்கு நம்ம ஸ்டாண்ட் ரெடி பண்ணி இதை வச்சு ஏற்றிக்கலாம். அல்லது நம்ம பெயிண்டிங் வேலை செய்கிறோம்னா இதுக்கு தனியாக ஸ்டாண்ட் ரெடி பண்ணி ரோப் மாதிரி ரெடி பண்ணி அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது நிறையா யூஸுக்காக இந்த சின்ன மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதோட ஒயர் பார்த்திங்கன்னா இருபது மீட்ரு கீழே இறங்குங்களாம். இதில் வந்து ரெண்டு விதமான ஹூக்ஸ் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் டாப்பில் பார்த்திங்கன்னா டபுள் கிளாம் அவங்களே எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. நாம் எக்ஸ்ட்ரா ஸ்டாண்ட்லாம் ரெடி பண்ணிக்கணும். நம்மளுக்கு ஏற்றாப்புல நமக்கு டிசைன் ஏற்ற ஏற்றாப்புல நாம் வந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ நாம் பார்க்குறது இதுதான் வந்து சுவிட்சு, மேலேயும் கீழேயும் கொண்டு போகிற சுவிட்சு இதுதான் மெயினு. இது பாருங்கள், நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி எதுக்காக யூஸ் பண்ணணுங்கிறத இதில் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இது போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரெட்டு ரவுண்டு எது கொடுத்துருக்காங்கன்னா, அந்த சதுரமாக இருக்கு இல்லைங்களா, அதில் போய் இது இடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இது மாதிரி டபுள் ஊக் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்களா, அதான் இது. இது ரெண்டு ஊக்கு வந்து இதில் மாட்டிக்கிறதுக்கு தான் வேணுங்கிற விதத்தில் டிசைன் பண்ணி ஓட்டிக்கலாம். இந்த ஸ்க்ரூ வந்து டாப்பில் இந்த போல்டு போல்டு நட்டு வந்து இது வந்து டாப்பில் வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு, ஆங்கிள் எல்லாத்தையும் ஆங்கிளில் ஸ்டாண்ட் ஃபிட் பண்ணுறதுக்காக இது போடுறது. இது ரெண்டுக்கு ரெண்டு பைப்பு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சதுரத்துக்கு மேக்ஸிமம் ரெண்டுக்கு ரெண்டு பைப்புக்காக இதை கொடுத்துருக்குறாங்க. ரவுண்டு பைப்பு யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டுக்கு ரெண்டு சதுர பைப்பு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு பைப்பு யூஸ் பண்ணுறதுக்கோசரம் இதை கொடுத்துருக்குறாங்க. நம்ம மொத்த பைப்பாக வாங்கி யூஸ் பண்ணிக்கணும்.
இது நான் வந்து சேலத்தில் வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு எவ்வளவு என்னன்ட்டு நான் கடைசியாக சொல்கிறேன்.
இதை நாங்கள் லிஃப்ட் மிஷின்னு சொல்லுவோம். மெட்டீரியல் ஏற்றுறதுக்கு இறக்கிறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை சாரம் கட்டி லிஃப்ட்டில் ஏற்றுவாங்க. ஆனால் கிளாம்லாம் நல்லா நீட்டாக ஃபுல் டைட் வச்சுக்கணும். ஆளுங்க சேஃப்டியை உ உறுதி பண்ணிக்கணும். அதேமாரி இந்த லிஃப்ட்லேருந்து பொருட்கள் மேலே கீழே இறக்கும்போது சப்போஸ் ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம சரியாக மாட்டாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையில் நம்ம கீழே யாரும் இருக்கக்கூடாது. இந்த பொருள் மெட்டீரியல் மேலே ஏற்றுறோம்னா இதுக்கு கீழே யாருமே இருக்கக்கூடாது.
இதோட வெயிட் பார்த்திங்கன்னா மினிமம் இருபது கிலோக்கு மேலே வருது.
ஏன்னா அது அப்போ தான் சப்போஸ் நம்ம தெரியாமல் நம்ம ஒயரை நம்ம எங்கேயாவது இடிச்சிட்டா கூட அல்லது தெரியாமல் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டா கூட டைரெக்டாக பூமியில் விழுவோம், ஆளுங்க மேலே விழுவாது.
இந்த வார்னிங் ஷீட் கொடுத்துட்றாங்க. இந்த ஷீட் இந்த ரோப் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறது வார்னிங் ஷீட் இது.
ஸோ இந்த மிஷின் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா சேஃப்டியாக நின்று சேஃப்டியாக மெட்டீரியல் ஏற்றும் போது ஓரம் நின்றுட்டு ஏற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
வார்னிங் ஷீட் வந்து காயம் ஏறக்கூடாது, நமக்கு அது சப்போஸ் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக என்னை கீழே இருக்கிற மோட்டரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த சதுரமாக இருக்கு இல்லைங்களா, இதுதான் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆக போகிறது. இந்த ஊக்கை அந்த மேலே இருக்கிற ஓட்டையில் மாட்டிட்டு இதுக்குள்ளே வந்து இந்த ரைட் சைடு இருக்கிற ஊக்கை மாட்டிட்டோம்னா அந்த ரைட் சைடு ஊக்கும் மேலே ஏற்ற மெட்டீரியலை அது ஆட்டோமேட்டிக்காக வந்து லாக் ஆகிடும் நீட்டாக. அதுக்காக அந்த ஊக்கு கொடுத்துருக்காங்க, ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட்டாக இருக்கிறது இல்லைங்களா, இதை வந்து அந்த சதுர கம்பிக்கு கீழே விடணும். அப்படி விடும்போது தான் அந்த ரோ சதுரத்தில் போய் இடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மிஷின் ஆஃப் ஆகும். அதுக்காக தான் இதை கொடுத்துருக்குறாங்க.
இங்கே தான் இந்த கிளாம்பை செட் பண்ணணும், போல்டு போட்டு. இந்த கிளாம்போட சைஸ் வந்து ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு பைப், நல்லா வெயிட் பைப்பாக போட்டு ரெடி பண்ணணும். இல்லை ரவுண்டும் யூஸ் பண்ணலாம். இது ரோப் வார்னிங்க்கு பார்த்து வேலை செய்யணும். இது ரோப்புக்குள்ளே விட்ற இன்னொரு ஹூக்கு. இந்த ஹூக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா ஹெவியாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த மிஷின் மினிமம் இருபது கிலோவுக்கு மேலே, இருபத்தஞ்சி கிலோ வரும்னு நினைக்கிறேன். தூக்கும்போது பார்த்து தூக்குங்க, பார்த்து ஃபிட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் சேஃப்டி. இந்த மிஷின் வயசானவங்க இருக்கிற நாலாவது மாடி, மூணாவது மாடி இந்த மாதிரி இடத்துல இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா மெட்டீரியல் ஏற்றுறதுக்கு இறக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வருங்காலத்தில் இது வீடுங்களுக்கும் செட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத இதை நான் ரெடி பண்ணிவிட்டு சொல்கிறேன். நீங்களும் நான் கஸ்டமைஸ் பண்ணி தரதை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மிஷினை பயன்படுத்தி வீடுகளுக்கு மேலே மெட்டீரியல் ஏற்றுற மாதிரி நான் ரெடி பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். சப்போஸ் அதை ரெடி பண்ணால் கண்டிப்பாக இதை நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன்.
இப்போ இந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இந்த சதுர கிளாம்பு கம்பிக்கு வெளியில் தான் அந்த ரெட் கலர் ரவுண்ட் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் இந்த க சதுர கம்பி அழுத்தும் போது இந்த மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும். இதை பார்க்கவும் நல்லா ப நல்லா தான் இருக்குது. இதை நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். எட்டாயிரம் ரூபாய்க்கு தாராளமான ஒர்த்து தான் இது. இது நம்ம மாடி வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பில்டிங்கில் கன்ஸ்ட்ரக் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு மெட்டீரியல் ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக இது இருக்குது. இது ரொம்ப நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. ஆனால் இதுக்கு மேலே நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா ஸ்டாண்ட்லாம் ரெடி பண்ணணும். ஸ்டாண்ட் அநேகமாக நம்ம ரெடி பண்ணால் கூட குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே வந்துடும். நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டாண்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு மொத்த ஆங்கிளாக வாங்கணும். அதுமாதிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நல்லா சுற்றுற மாதிரி நாம் அதுக்கு சரியான ஹிஞ்சஸ்லாம் கொடுக்கணும், புஷ்ஷு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த ரோப் நல்லா ஸ்பீடாகவே ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன கான்டெக்ட் பண்ணால் கூட இந்த கடையோட நம்பர் தரேன். நீங்கள் அவங்கக்கிட்ட டைரெக்டாக கூட கேட்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் கூட உங்களுக்கு வாங்கி தரேன், பார்சலில் போட்டு விட்றேன். இந்த மாதிரி மிஷின் வந்து மாடி வீட்டில் இருக்க வச்சுருக்கவங்க மெட்டீரியல் ஏற்றுறதுக்கு இதை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி நம்மளை மாதிரி ஒர்க்கர்ஸ் எல்லாமே இதை வச்சுக்கிட்டோம்னா நம்ம மேலே மாடிக்கெலாம் மெட்டீரியல் ஏற்றுறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேபரும் மிச்ச மிச்ச மீதி ஆகும். நிறைய வெயிட்டான பொருட்கள்லாம் இது வழியாக நம்ம மேலே ஏற்றலாம்.
நம்ம வேலை செய்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பாருங்கள், அந்த லாக்கில் இது பட்டோடனே உடனே ஆஃப் ஆகிடுது. அந்த ரவுண்டு வந்து அந்த சதுர கம்பியில் பட்டோடனே மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுது. ஸோ இது நல்லாயிருக்கு. மிக்க நன்றி பார்த்ததுக்கு.